தரமான மண்கலவை நம்ம மாடி தோட்டத்துக்கு தயாரிக்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராகவே பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மரச்செடிகள் அண்ட் பழச்செடிகள். அண்ட் இது வந்து summer special dragon fruit. Hi மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. என் மாடி தோட்டத்தில் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கொஞ்சம் பண்ண போகிறேன். ஸோ என்னென்னா, இந்த ட்ரம்மில் வந்து பார்த்திங்கன்னா நான் மூக்குத்தி அவரை வச்சுருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து எல்லாமே காய்ச்சி முடிச்சிருச்சு. அதனால இந்த வாட்டி இந்த பேரலில் வந்து ஒரு பழச்செடி வைக்கலான்னு சொல்லி மண் கலவை எல்லாமே தயார் பண்ணுறோம். இப்போ மண் கலவை வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு எப்படி தயார் பண்ணுறதுன்றதை பற்றி ஃபுல்லாகவே வந்து பார்க்கலாம். ஸோ இது மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பழைய மண் இது மாதிரி எல்லாமே வந்து உங்கள் தொட்டியில் இருக்குன்னா தயவு செஞ்சு அந்த தொட்டியை வந்து எல்லா மண்ணையும் கீழே போட்டு கலருங்க. கலரி இது மாதிரியான பழைய வேர்கள், அதுக்கப்புறம் தேவையில்லாத குப்பைகள்லாம் எதனா உள்ளே இருந்தது அப்படின்னா அதெல்லாமே எடுத்துருங்க. எடுத்துட்டு அதில் மண்புழு பாருங்கள். என் மாடி தோட்டத்தில் முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால மண்புழு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் என்னோடய மாடி தோட்டத்தோட மண்கலவையில் வந்து இருக்கும். ஸோ அதனால் ஒரு ஒரு மண்புழுவும் வந்து டேமேஜ் பண்ணாமல் பத்திரமா எடுத்து வேறு வேறு தொட்டியில் போட்டாச்சு. இயற்கை விவசாயத்தோட நல்குணமே வந்து இந்த மண்புழு வந்து நம்ம இயற்கை உரம்லாம் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மண்ணில் வந்து அதுவே வந்து இனப்பெருக்கம் பண்ணி தானாகவே வந்து வளரும். நீங்கள் எதுவுமே வந்து புதுசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இயற்கை உரத்தை யூஸ் பண்ணிங்கனாவே போதும். இது மாதிரியான கட்டியாக இருக்க மண் எல்லாத்தையும் வந்து பொறுமையாக வந்து அது எல்லாத்தையும் வந்து உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு எவ்வளோ சாஃப்டாக பண்ணுறீங்களோ உங்கள் மண்கலவை வந்து அந்தளவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். வேப்பம் புண்ணாக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாஸ்போ பாக்டீரியா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ், அதுக்கப்புறம் ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைரில்லம், இது எல்லாத்தையும் வந்து உயிர் உரங்களை வந்து கண்டிப்பாக நம்ம மண்கலவையில் வந்து சேர்க்கணும். ஸோ இந்த பேரல்லலாம் தான் வந்து நான் வந்து இந்த வாட்டி இந்த மண்கலவையை ரொப்பி இதில் பல செடிகள் வந்து வைக்க போகிறேன். ஸோ மண்கலவை கூட வேப்பம் புண்ணாக்கு போட்டால் தான் நம்ம வைக்கிற செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா வேர்பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். நெமட்டோடுன்னு சொல்லுவோம், அது இல்லாமல் இருக்கும். அது பழைய மண்ணு கூட வந்து நீங்கள் ஆல்ரெடி வேறு எதுனா மண் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த பழைய மண்ணு கூடயே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி வந்து வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் உயிர் உரங்கள் இதெல்லாம் போட்டு மண்ணை வந்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் தான் வந்து செடி வைக்கணும். கலந்ததுக்கப்புறம் செடி வச்சு ஒரு ஒன் வீக்லேயே வந்து என் மாஞ்செடி எல்லாமே வந்து துளிர் வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்திலே வளர்க்குற மாஞ்செடி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி. ஸோ இந்த வெயில் சீசனுக்கு அட்டகாசமாக காய்ச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம நாட்டு தக்காளி ரகம் தான். ரொம்ப ஈஸியாகவே வந்து மாடி தோட்டத்தில் வந்து இது மாதிரியான சின்ன சின்ன காய்கறிகளை வந்து நீங்கள் வளர்த்தே வந்து அதுவும் இயற்கை முறையில் வளர்த்து நீங்கள் அதை அறுவடை பண்ணி சாப்பிடும் போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து வேங்கேரி கத்திரி. இது கத்திரி செடி இல்லை, கத்திரி மரம்னே சொல்லலாம். ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். சூப்பராகவே வந்து இவங்களும் வந்து காய்ச்சிட்டு இருக்காங்க.
இன்னும் குளிர் சீசனில் இன்னும் நல்லாவே ஜாஸ்தி காய்ப்பாங்க. ஸோ மைட் பி அடுத்த சீசன் வரும்போது இன்னும் காய்ப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டோகோ டொமேட்டோன்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் வந்து ஒரு நாட்டு ரக தக்காளி தான். இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையில் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக தான் காய்க்கும். விற்கிற காய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழமாக சீக்கிரமே வந்து பழுத்துரும். நல்ல டேஸ்ட் இருக்குங்க. அதுவும் ரசம்லாம் அதில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமாக இருக்கும். வீடே வந்து மணக்கும், அந்த அளவு இருக்கும். நல்ல ஒரு சுவையான தக்காளி ரகம் வந்து இது. இதுவும் வந்து நம்ம நாட்டு ரக தக்காளி வகையை சேர்ந்தது தான். தக்காளியே நிறைய வகை இருக்குங்க. ஒரு ஒரு சீசனுக்கும் நீங்கள் ஒன்று ஒன்று வளர்த்து அதை சுவைச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா பூச்செடிங்க. இந்த கத்திரி வெயிலையும் வந்து நான் கண்டிப்பாக வந்து பூத்துட்டே தான் இருப்பேன்னு சொல்லி பூக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம் தான். இந்த வாழைப்பழ தோல் கரைசல், அதுக்கப்புறம் வெங்காயத்தோல் கரைசல், இதெல்லாமே வந்து கொடுக்கும் போது உங்கள் மண்ணோட வளம் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த பேரலில் வந்து நம்ம ஆல்ரெடி மண்கலவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து இதில் போட்டிருக்கோம். போட்டுட்டு இதில் வந்து செடிகள் வைக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன கொய்யா செடிங்க. ஸோ இதையும் வந்து நம்ம ஒரு பேரலில் தான் வச்சுருக்கோம். ரொம்ப சூப்பராகவே வந்து துளுத்து வராங்க. அத்திப்பழம் செடி பாருங்கள், நான் காய்ச்சிட்டே தாண்டா இருப்பேன், எல்லா சீசன்லேயும் காய்ப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து காய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஈஸியாகவே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பழச்செடி வளர்க்கலாம். நான் முன்னாடி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா அந்த மாஞ்செடி. ஸோ அது வந்து ஒரு ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து நல்லா வந்து சூப்பராகவே வந்து வளர்ந்து நல்லா தழுத்து வருது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. கத்திரி நாற்றுகள் எல்லாமே வந்து தயாராக இருக்குது. இது எல்லாமே வந்து நாட்டு ரக கத்திரி தான். லெமன் செடியும் வந்து அட்டகாசமாக வந்து சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. லெமன் செடியை பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை உரம் யூஸ் பண்ணிங்கனாவே சூப்பராகவே வந்து காய்க்கும். அந்த இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க சப்போட்டா மரம். இந்த வாட்டி வந்து பூக்கள் வந்து கொஞ்சம் நிறையா வச்சிருக்கு. இந்த வெயிலை தாங்கிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து பழம் வந்து சீக்கிரம் செட் ஆகிடும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஈஸியாகவே வந்து மாடி தோட்டத்தில் பழ மரங்கள் வளர்க்கலாம். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க சீத்தாப்பழம் செடி சூப்பராகவே வந்து பூ வச்சு அதில் பிஞ்சும் செட்டை இப்போ வந்து காய்களும் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதுவும் சீத்தாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கும். ஸோ இதுவும் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியும். என் வீட்டு மாடி தோட்டத்தில் காய்ச்சிட்டு இருக்க பாருங்கள். இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணலாம். அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சீத்தா வச்சுருக்கேன் நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலே. ரெண்டுமே வந்து நம்ம நாட்டு ரக சேர்ந்த சீத்தா செடி தான். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் ஒரு புது கட்டிங்லேருந்து எடுத்து வச்சது தான் இந்த dragon fruit வந்து வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்து இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் வந்து பூ பூத்துருக்கு. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஹார்வெஸ்ட் அப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன், எப்படி வந்து இந்த dragon fruit வந்து இனிப்பாக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக இந்த வாட்டி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுவும் ரொம்ப ஈஸி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொய்யா செடி நம்ம மாடி தோட்டத்தில் ரெகுலராகவே வந்து காய்ச்சிட்டு இருக்குது. பிங்க் கோவான்னு சொல்லுவோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வாட்டி நிறைய பூக்கள் வச்சிருக்கு. எவ்வளோ பூக்கள் பாருங்கள். பூக்கள் எல்லாமே வந்து ஈஸியாகவே வந்து காயாக மாறுது. முக்கியமான காரணம் ரெகுலராக வந்து உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் பஞ்சகாவியா, மீன் அமிலம், அதுக்கப்புறம் இந்த உயிர் உரங்கள், அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழ தோல் கரைசல், மோர் கரைசல், இதெல்லாம் யூஸ் பண்ணாவே நம்ம மாடி தோட்ட செடிகள் வந்து பச்சை பசுமையாக இருக்கும். இந்த கத்திரி வெயிலையும் வந்து நல்ல ஆரோக்கியமாக வந்து செடிகள் வளருங்க. இதுதான் என் வீட்டு மாடி தோட்டம். மேலே இருந்து ஒரு டாப் ஷாட்டு எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு குட்டி காடு மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் தான். இதுலேயே வந்து சூப்பராகவே வந்து வச்சிட்டு இருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதே மாதிரி பல செடிகளை வந்து வளங்க. நான் முன்னாடி அந்த பேரலில் மண்ணு கொட்டி வச்சிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த வியட்நாம் சாத்துக்குடி இதை தான் வந்து வச்சுருக்கேன். சின்னதுலேயே வந்து காய்க்குங்க ஒட்டு செடி. அண்ட் அந்த பழைய கொய்யா செடி பாருங்கள், சின்னதாக இருந்தது, இப்போ எவ்வளோ பெருசு வளர்ந்து வந்திருக்கு பாருங்கள். ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. ஈஸியாகவே நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இது மாதிரியான பழ செடிகளை வந்து வளர்க்கலாம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா சந்தான முல்லை, பயங்கர வாசமாக இருக்கும். அதுவும் ஈவினிங் டைம்லலாம் பூத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைடு நடக்கும்போது சந்தன வாசனை அப்படியே அடிக்குங்க. அண்ட் மல்லிச்செடி எல்லாமே வந்து கவாத்து பண்ணி விட்டுருக்கோம். நிறைய புது தளிர்கள் வந்து வச்சு வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் பூக்களும் வந்து நிறைய செட் ஆகும். மல்லிச்செடியை பொறுத்தவரையும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கட் பண்ணி விடுறீங்களோ செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். அண்ட் நிறைய பூக்கள் வைக்குங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான சீக்ரெட். அண்டு இது இன்னொன்று ஒரு கொய்யா செடி, இவங்களும் வந்து வானத்தை நோக்கி பயங்கரமாக மேலே போகிறாங்க. இன்னும் பூ எதுவும் வைக்கல, கூடிய சீக்கிரம் வைக்கும்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வைக்கும் போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். அண்ட் நம்ம அத்திப்பழம் செடி முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கல்ல, ஸோ அதே செடி தான் பாருங்கள். பழங்கள் எல்லாமே வந்து பழுத்து ரெடியாக இருக்காங்க. ஹார்வெஸ்ட்டுக்கு இன்னும் ஒரு ஒரு நாள் விட்டோம்னா ஃபுல்லாகவே வந்து நல்லா பழுத்துருவாங்க. ஸோ ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த அத்திப்பழம் செடி கூட ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பலா செடி தான், வியட்நாம் பலா. இன்னும் வந்து பூக்கள் காய் எதுவுமே வைக்கலை. வைக்கும் போது கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுவும் வந்து ஒரு சின்ன பேரலில் தான் வச்சுருக்கேன். இந்த பேரல் சைஸ் போதும் இந்த செடி வளர்கிறதுக்கு. அண்ட் சீக்கிரம் வந்து காய்கள் வைக்கும் போது நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவும் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காங்க, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறது. லாஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் தான் வந்து காய்கள் வந்து இருந்தது. இந்த வாட்டி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கேன். அண்ட் பிஞ்சு பிடிக்கும்ன்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஈஸியாகவே வந்து மாடித்தோட்டம் அமைங்க.